மும்பையில் நடைபெற்ற ஒரு பயிற்சி பட்டறைக்காக வேண்டி நான் அங்கே போக வேண்டியிருந்தது. அந்த பயிற்சி பட்டறையில் நாங்கள் எல்லாருமே வந்து சர்வதேச கடல்வழி வாணிபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழில் சார்ந்த விதவிதமான அந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இருந்தோம். அந்த பயிற்சியை நடத்தக்கூடிய நடத்துனர் தொடர்ச்சியாக அந்த பயிற்சி நடந்தபடி இருந்தாலும் இடையில் ஒரு இடைவேளைக்கு பிறகு அல்லது ஒரு மதியத்திற்கு பிறகு தன் கையில் ஒரு பொருளை மறைத்து வைத்துக் கொண்டு, நான் ஒரு பொருளை உங்களுக்கு காட்டுகிறேன், நான் காட்டக்கூடிய இந்த பொருளில் இருந்து உங்கள் மனதில் பட்டதை அந்த நொடி, அந்த மனதில் பட்ட அந்த நொடியில் நீங்கள் என்னிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். எல்லோரும் ஆர்வமாக அவர் கையில் கைக்குட்டையால் மறைத்து வைத்திருந்த அந்த பொருளை எப்போது காண்பிப்பார் என்று ஏக்கத்தோடு உட்கார்ந்திருந்தோம். கைக்குட்டையை உருவுகிறார். அவர் கையில் ஒரு சிவப்பு நிறத்தில் ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிள் இருக்கிறது. அந்த பயிற்சி பட்டறையில் ஐம்பது வயது மதிக்கக்கூடியவர்கள், அதற்கு மேல் உள்ளவர்கள் நாற்பது, முப்பது, இருபது, இருபதிலிருந்து முப்பது, இந்த மாதிரியான பலதரப்பட்ட மக்கள், தொழிலாளர்கள் அல்லது நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் குதித்து சொன்னார், அது உணவு அப்படின்னு சொன்னார். இன்னொருவர் சொன்னார், அது ஆப்பிள் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொன்னார். இன்னொருவர் சொன்னார், அது உடம்புக்கு நல்லது, சத்துள்ளது அப்படின்னு சொன்னார். இப்படி தங்கள் மனதிற்கு பட்டதை அவர்கள் வரிசையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த பயிற்சி பட்டறையை நடத்தக்கூடியவர் அந்த ஆப்பிளை இன்னும் கீழே வைக்கவில்லை. ஏதோ அவர் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு முக்கியமான ஒரு பதிலை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார், அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்பது போல இருந்தது. எப்போதுமே இது போன்ற பயிற்சி பட்டறைகளில் நான் முந்திக் கொண்டு எதையும் சொல்வதில்லை. நானும் அமர்ந்து அவதானித்துக் கொண்டிருந்தேன். அதனாலேயே அந்த கதையை இப்போது உங்களிடம் என்னால் சொல்ல முடிகிறது. ஒரு சிறு வயது, அப்போதுதான் அந்த எம்பிஏன்னு சொல்லுவார்கள் இல்லையா, அந்த படிப்பை முடித்துவிட்டு அந்த தொழில் நிறுவனத்தில் ஒரு இளம் நிர்வாகியாக பொறுப்பேற்ற ஒரு பெண் முகமெல்லாம் மலர மகிழ்ச்சி புன்னகையில் அந்த ஆப்பிளை பார்த்து அவள் சொல்றார், ஐயா இது எங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா.
எத்தனையோ பேர் ஏதேதோ கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் அவளுக்கு அந்த ஆப்பிள், ஒருவர் வேலை வாய்ப்பு என்கிறார், ஒருவர் உணவு என்கிறார், ஒருவர் ஆப்பிள் மாடர்ன் டெக்னாலஜின்னு சொல்றார், இப்படி விதவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோ எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்த ஒரு வாழ்வு என்று சொல்றார். இது எங்களுடைய வாழ்வு. இந்த மாலை பொழுது இவ்வளவு ரம்யமாக, இவ்வளவு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் என்று நான் கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. ஏனென்றால் நிகழ்ச்சிகள் நடக்கும், அழைக்கப்பட்டவர்கள் வந்து பேசுவார்கள், ஏதோ அரசு நிகழ்ச்சியாக அது நடந்து முடிந்துவிடும். இப்படியான ஒரு பொது பொது புரிதல் எனக்கு இருந்தது. இந்த சூழலை இங்கு மாற்றி இருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன் நண்பர்களே. இளம் தலைமுறை தான் எந்த நிலத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டு ஒரு அடுத்த நிலம் பற்றிய அறிய துடிக்கிற ஒரு ஒரு ஆசை, ஒரு அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதே. இப்போது எனக்கு முன்னால் பேசிய அனைவருடைய அந்த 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 பேச்சுகளில் இருந்தும் அந்த உரைகளில் இருந்தும் அதைத்தான் என்னால் பார்க்க முடிந்தது. அவர்கள் பல்வேறு கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள் என்னிடம். ஆனால் இந்த ஆர்வத்தை நான் முதலில் பார்க்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு ஆர்வம்! இந்த ஆர்வத்தை தூண்டியது யார்? அரசு நிகழ்ச்சி தமிழ்நாடு எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசுக்கு எங்கள் நன்றி நன்றியையும் எங்களுடைய எங்களுடைய மதிப்பையும் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தமிழகம் எங்கும் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, அதற்கு அரசுக்கு நன்றி. ஆனால் இங்கே முதன்மையாக இருந்து மாவட்ட ஆட்சியராக இந்த இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை முனைப்போடு செய்கிறார்கள் இல்லையா? முனைப்போடு செய்யக்கூடிய ஆட்சியர் உள்ளிட்ட அத்தனை அரசு அலுவலர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் நான் உரித்தாக்குகிறேன் நண்பர்களே. திரும்பவும் சொல்கிறேன், ஏதோ கீழே வானில் ஒரு ஒளி கீற்று தெரிகிறது, நிச்சயமாக தெரிகிறது என்று என்னால் சொல்ல முடிகிறது. கீழ்வானம் வெளுக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அலைபேசியை எப்போதும் வைத்துக் கொண்டே இருக்கிறார்களே, இந்த இளைய தலைமுறை எப்படி ஆகும், எப்படியான ஒரு சூழலுக்குள், ஒரு இக்கட்டுக்குள், ஒரு வாழ்க்கையின் நிர்பந்தத்துக்குள் செல்லும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறோமே. ஆனால் அப்படி அல்ல. எனக்கு முன்னால் உரையாற்றி சென்ற இந்த இளம் இளவல்கள் அனைவருமே அப்படியான ஒரு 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 சூழலுக்குள் சிக்குண்டவர்கள் போல் தெரியவில்லையே. ஒருவேளை போது பொழுதுபோக்குக்காக அவர்கள் அலைபேசியை பயன்படுத்தலாம், பேசுவதற்காக பயன்படுத்தலாம். ஆனால் வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் முனைப்போடு இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்கள், இளைய தலைமுறை உயிர்ப்போடு இருக்கிறது. எந்த சமூகம் ஆர் எவன் ஒருவன் புத்தகத்தை நோக்கி திரும்புகிறானோ அவன் அறிவை நோக்கி திரும்புகிறான். தமிழகத்தில் தென்பகுதியில் நெல்லை சீமையில் இளவல்கள், இளைய தலைமுறை அறிவை நோக்கி திரும்பி இருக்கிறது. அதனுடைய எடுத்துக்காட்டான பிம்பங்களை நான் இங்கு பார்த்தேன். அவர்கள் நிறைய கேள்விகள் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். யாராவது ஒருவர் எனக்கு அதை நினைவூட்டுவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். முதலில் கடல். நான் ஏற்கனவே சொன்னேனே, பயிற்சி பட்டறை. அவர் ஒரு ஆப்பிளை எடுத்து காட்டுகிறார். ஒரு பெண் துள்ளி குதித்து என் வாழ்வு என்று சொல்கிறது. ஒரு கடல். கடல் என்று பார்த்தால் உங்களுக்கு என்ன தெரியும்? ஓ, சுற்றுலா, காற்று பெருவெளி, கானலம் பெருந்துறை கவினி மாநீர். சங்க காலத்தில் இப்படியான பாடல்கள் வந்திருக்கின்றன. கடற்கரையில் அலைகளை பார்ப்பது ஒரு அழகு, தொடுவானை தரிசிப்பது பேரழகு, சூரிய உதயத்தை பார்ப்பது பேரழகு. அதுபோல சூரியன் மறையும் அந்த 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 சூழலை பார்ப்பதும் ஒரு அழகு. இப்படி கடல் விதவிதமான அழகை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். கடலையும் யானையையும் ரயிலையும் நம்மவர்கள் பார்த்து பார்த்து வியந்ததாக என் பெற்றோர், என் என்னுடைய என்னுடைய தாத்தா பாட்டிமார் எனக்கு சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் கடல், கடலை வாழ்வாய் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். கடலை எப்படி நீங்கள் உணர்கிறீர்கள் என்று தெரியாது. நான் மிக அதிகமாக அந்த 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 சூழலுக்குள் செல்ல விரும்பவில்லை. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். ஆனாலும் கடல் தொடுவான் அருகே இருக்கக்கூடிய ஆழ்கடல் என்று ஒன்று இருக்கிறது. அதன் பக்கத்திலேயே அண்மை கடல் என்று ஒன்று இருக்கிறது. நம் அருகிலேயே கரைக்கடல் என்று ஒன்று இருக்கிறது. ஆக கரைக்கடலில் நிகழக்கூடிய தொழில், அண்மை கடலில் நிகழக்கூடிய ஒரு தொழில், ஆழ்கடலில் நிகழக்கூடிய ஒரு தொழில். அதுபோலவே கரைக்கடல் தொழிலின் மூலமாக நடக்கும் வாழ்வு, அண்மை கடல் தொழிலின் மூலமாக நடக்கும் வாழ்வு, அதுபோல ஆழ்கடல் தொழிலின் மூலமாக நடக்கும் வாழ்வு. எப்படி மருதத்தில் வயலும் வயல் சார்ந்த வாழ்வின் மூலமாக ஒரு பொருளாதாரம் இருக்கிறது இல்லையா? சகோதரி ஒருத்தி பேசினால் நான் குறிஞ்சிக்காரி என்று பெருமையோடு சொன்னாள். மலையும் மலை சார்ந்த இடத்தைச் சேர்ந்தவள் என்று சொன்னால், கப்ப கிழங்கு வச்சு நாங்க விவசாயம் செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னாள். ஆம், மலையும் மலை சார்ந்த வாழ்வும் அது சார்ந்த பொருளாதாரம், காடும் காடு சார்ந்த வாழ்வும் அது சார்ந்த பொருளாதாரம், பாலை அங்கும் ஒரு வாழ்வு இருக்கிறது, அது சார்ந்த பொருளாதாரமும் இருக்கிறது. அது போலத்தான நெய்தல். நெய்தல்ல நமக்கு எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கடலை சார்ந்த மீனவர்கள் எப்படியான ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? பாரம்பரிய மீனவர்கள் என்று ஒரு வகை இருக்கிறது. இருப்பதிலேயே தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு குறையாமல் பாரம்பரிய மீனவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு தொழில் தேடி பல்வேறு நிலப்பகுதியிலிருந்து நெய்தலை நோக்கி போனவர்கள் தொழில் முறை மீனவர்களாக மாறி போயிருக்கிறார்கள். இரண்டு. மூன்றாவது, அதே நெய்தல் நிலத்தில் வணிக மீனவர்கள் என்று ஒரு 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 பகுதி வருகிறது. ஒரு சமூகம் கிளம்பி இருக்கிறது. இந்த வணிக மீனவர்கள் யார்? இவர்கள் எவரும் யாரும் வந்து சொர்க்கத்திலிருந்து பொத்துன்னு விழுந்தவர்கள் அல்ல. பாரம்பரிய மீனவரிலிருந்தோ அல்லது தொழில்முறை மீனவரிலிருந்தோ அல்லது சமவெளி பிரதேசங்களிலிருந்து முதலீடு செய்வதற்காகவோ நெய்தல் பகுதிக்கு வந்தவர்கள். இவர்களுக்கு கடல், இவர்கள் கடலை தாயாய் உணர்வதில்லை, கடல் கரையை தாய்மடியாய் உணர்வதில்லை. ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற பேசிஸில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி மூன்று வகையான வாழ்வு இருக்கிறது, மனிதர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி சங்க காலத்தில் இருந்தே குறிப்புகளில் வரக்கூடிய நம்முடைய பாரம்பரிய வணிகம் இருக்கிறது இல்லையா, கடல் வழி வணிகம். அந்த வணிகத்துக்கு சொந்தக்காரர் கடலோடிகளும் இருக்கிறார்கள். இந்த கடலோடிகள் தான் சர்வதேச கடல் வழி வாணிபத்தை வந்து பழங்காலத்திலிருந்தே, சங்க காலத்திலிருந்தே சீரும் சிறப்புமாக செய்தவர்கள். இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய நமக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பது அல்ல. ஆனால் இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், எங்களுடைய வாழ்க்கை இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நானும் உன்னை ஒரு மருதத்தில் உள்ளவனைப் போல, ஒரு பாலையில் உள்ளவனைப் போல, ஒரு குறிஞ்சியில், ஒரு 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 முல்லையில் உள்ளவனைப் போல நானும் இரத்தமும் சதையுமாக நெய்தலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் கடலை நோக்கியே திரும்பிக் கொண்டிருக்காமல், என் முகத்தை கடலுக்கும் என்னுடைய முதுகை நிலத்துக்கும் காட்டிக் கொண்டிருக்காமல், ஒரு சிறு பொழுதாவது திரும்பி நிலத்தை நோக்கி, சமவெளியை நோக்கி நான் உரையாட வேண்டாமா?
இதோ நான் உங்கள் நெய்தல் சகோதரன் வந்திருக்கிறேன். பெருமையோடு இன்று நான் உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு முன்னால் உரையாற்றி சென்ற அந்த இளவர்கள் அனைவரும் சமவெளிக்காரர்கள். அருமையான உரையை நான் கேட்டிருக்கிறேன் என்று சமவெளி நெய்தலோடு உரையாடி இருக்கிறது, உரையாடுகிறது. இதைத்தானே எதிர்பார்த்தாய் ஆனந்தா அப்படின்னு என்னுடைய காதில் ரிங்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. சமவெளி என்னோடு உரையாடுகிறது. இது போதாதா எனக்கு? இது ஒரு ஆரம்ப புள்ளி. இதை இதை இது இந்த தூண்டுகோல் யார்? யாருடைய தூண்டுதலில் சமவெளி நெய்தலை சுவாசிக்க துடிக்கிறது? யாருடைய தூண்டுதலில் நெய்தல் நெய்தலை சமவெளி பிரதேசங்கள், சமவெளி பகுதியில் உள்ள மக்கள், இளவல்கள் ஆராய துடிக்கிறார்கள்? தூண்டுகோல் வேணும் இல்லையா? ஆட்சியாளர் ஐயா, உங்களுக்கு பெரிய நன்றி ஐயா, மிகப்பெரிய நன்றி. நான் இங்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். ஏதோ பேருரை ஆற்ற, சிறப்புரை ஆற்ற நான் இங்கு அழைக்கப்படவில்லை. நான் இங்கு உட்கார்ந்த உடனே பார்க்கிறேன், ஆஹா, நன்றி சொல்ல வேண்டிய காலகட்டம். நான் நன்றி சொல்வதற்காக இங்கு உங்க முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை நீங்கள் வாங்க வேண்டும், அதன் மூலம் நான் சம்பாதித்து என்னுடைய பாக்கெட்டில் அந்த பணத்தை நிரப்ப வேண்டும் ஒரு பொழுதும் நினைப்பதில்லை. நீங்கள் வாங்கவே வேண்டாம். எழுத்தை என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் சம்பாதிக்கும் பொருளாக நான் ஒருபோதும் மதித்ததே இல்லை. முதலில் உரையாற்றி சென்றவர் வந்து தூத்துக்குடி துறைமுகத்தை வந்து விரிவாக்கம், அதனுடைய வெளிப்புற துறைமுக அமைவு பற்றி கேட்டார். அப்ப நான் அது பற்றி சிறியதாக ஒரு விளக்கம் சொல்ல வருகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் இந்த கடல் வழி வாணிபம் என்ற அந்த இந்த இந்த நிலையில தொடர்ந்து ஒரு முப்பத்தி ஆறு வருடங்களாக பணியில் இருக்கிறேன். எழுத்தில் இருந்தாலும் எழுத்து எனக்கு சோறு போடுவதில்லை. எனக்கு சோறு போடுவது என்னுடைய கடல் வழி வாணிபத்தில் நான் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வேலையின் மூலம். அந்த வேலையில் இருப்பதனால் பல்வேறு இடங்களுக்கு நான் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி செல்லக்கூடிய நேரத்திலே திருப்பூரிலே இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் இறக்குமதியாளர்கள் நடந்த ஒரு மாநாட்டிலே அங்கு நான் அவர்களை சந்திக்க, அவர்கள் அந்த அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அவர்கள் சொன்னார்கள், ஐந்து வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் சொன்னார்கள், தூத்துக்குடி துறைமுகத்தின் மூலம் சற்றேற குறைய ஐம்பதனாயிரம் கோடி டாலர்கள் ஐம்பதனாயிரம் கோடி டாலர்களை நாங்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் ஏற்றுமதி இறக்குமதியாக. ஒருவேளை தூத்துக்குடியின் சர்வதேச வெளிப்புற துறைமுகம் அமைந்துவிட்டால் இது இரட்டிப்போ அல்லது மூன்று மடங்கோ அல்லது நான்கு மடங்காகவோ தூயம் திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் பகுதி மக்களே உருவாக்குவார்கள். அப்படியான ஒரு தொழில் வளம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வாசலை திறந்து விடுங்கள் என்று சொன்னார்கள்.
வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் தான் நாம் நாம் சில வசதி வாய்ப்பு வசதிகளை எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு துறைமுகம் வேண்டும், எங்களுக்கு சாலைகள் வேண்டும். ஆம், உங்களுக்கு சாலைகள் வேண்டும். ஆனால் உங்களுக்கு துறைமுகம் வேண்டும் என்றால் நீ என்று தொழில் முனைவோராக ஆக போகிறாய். சரக்கு யார் கொடுப்பாங்க? திருநெல்வேலியில் இருக்கிறவன் அல்லது இந்த பகுதியில் இருநூறு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கக்கூடியவன் தொழில் முனைவோராக மாறி அந்த சரக்கு உருவாக்கு தளமாக இந்த பிராந்தியத்தை மாற்றணும் இல்ல? அப்படி மாற்றணும் இல்ல? எல்லோரும் பணி தேடி போய்கிறீங்க. இங்க வந்து இந்த பகுதிகளில் ஒரு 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 மனப்பான்மை எப்படி இருக்கிறது என்றால், கொஞ்சம் படிச்சா வாத்தியாரா போயிடலாம், அல்லது பேங்குக்கு போயிடலாம், அல்லது ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதி அரசு பணிகளுக்கு போயிடலாம். இப்படியான பணிகளை நோக்கிய பயணம் தான் இருக்கே தவிர, படிப்பு நமக்கு நாம் ஒரு தொழில் முனைவோராக மாறி நம்மிடம் அறுபது எழுபது நூறு இருநூறு வேலை வேலை செய்யக்கூடிய மக்கள் அவர்களுக்கு பணி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வரவே மாட்டேங்குது. வரணும் இல்ல, மாற்றி சிந்திங்க, சிந்திப்பதை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்றேன். எல்லாரும் பணி தேடி அரசு பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு? அரசு பணியாக இருந்தாலும் பட்ஜெட் போட்டு தானே வாழ முடியும். ஆனால் சாதாரண ஒரு டீ கடை வச்சிருக்கவங்க பட்ஜெட் போட்டு வாழலையே. நினைச்சா விடுமுறை, நினைச்சா சிங்கப்பூருக்கு போய் பெரிய பிரம்மாண்டமான கப்பல்கள்ல பத்து நாள் பயணம். அது ஒரு அரசு அதிகாரிக்கு கண்டிப்பாக அவர் உண்மையான நேர்மையான அரசு அதிகாரி அதிகாரியா இருந்தால் வாய்க்கவே வாய்க்காது நண்பர்களே. ஆனால் ஒரு பானி பூரி விற்கிறவனுக்கு வாய்க்கும். அடுத்தபடியா இந்த மீன்பிடி தடைகாலத்தை பற்றி கேட்டாங்க. இந்த மீன்பிடி தடைகாலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல கடலோர வாழ்வை புரிஞ்சுக்கிறங்க. அடுத்தபடியா மீன்பிடி தடைகாலம். ஐயா, எங்க ஊர்ல வந்து ஜனவரி மாசம் தடை, பக்கத்து ஊர்ல வந்து பிப்ரவரி மாசம் தடை. அப்போ பக்கத்துல இருக்கவனும் பக்கத்து ஊருக்காரனும் அந்த கடலுக்கு போறான், இந்த பக்கம் இடது பகுதியில் இருக்கவனும் அந்த கடலுக்கு போறான். அப்படிங்கும்போது எங்க ஊர்க்காரன் போக முடியாது, ஆனா பக்கத்து ஊர்க்காரன் வந்து எங்க மடையில அடிக்கிறான். அப்படின்னா எல்லாமே ஒரே கடல் தான் ஐயா. அப்ப இதற்கான ஒரு இது இதுதான் இதுதான் அந்த புரிதல். கடல் ஒரே கடல். அதாவது இந்த உழைப்பு, அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்றது லேண்ட் லேபர் கேபிட்டல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த உற்பத்தி காரணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பொருளாதாரத்துக்கு அதிகமாக போக விரும்பல. ஆனால் நிலம் சுய உடைமையாக இருக்கும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு அரை ஏக்கர் நிலம், ஒரு ஏக்கர் நிலம், இந்த மாதிரியா இருக்கும். ஆனா கடல் அப்படி இல்லை, பொது. இந்த பொதுவான கடலுக்கு எங்க ஊருக்கு கட்டுப்பாடு, பக்கத்து ஊருக்கு கட்டுப்பாடு இல்லைன்னு சொன்னா எங்க ஊர்ல இருக்கவங்க கட்டுப்பாடோடு தொழில் செய்யாமல் இந்த மீன் இனவிருத்தி அடைய வேண்டும், இது தடைகாலம் என்று இருக்கும்போது பக்கத்து ஊர்க்காரர்கள் வந்து எங்களுடைய பகுதியில் மீன் இனவிருத்தி செய்து கொண்டிருக்கும் போது அந்த கடலில் வந்து அவர்கள் தொழில் செய்து அழிச்சாட்டியம் பண்ணினார்கள் என்றால் இனவிருத்தி எப்படி சாத்தியமாகும்? ஆகாதில்ல. அப்ப இந்த புரிதல் சமவெளியிலிருந்து வருகிறது. ஆட்சியாளர் அவர்கள் தெளிவாக ஒரு கருத்தை குறிப்பிட்டார்கள். நான் அவருடைய அவருடைய கருத்துக்களை மேற்கோள் காட்ட வேண்டியது இருக்கிறது. நவீன இலக்கியம், நவீன படைப்புகள், இன்றைய படைப்புகள் அரசை கேள்வி கேட்கிறது. போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உள்ள இலக்கியங்கள் அல்ல இன்றைய இலக்கியம். இன்றைய இலக்கியம் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கும். அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்பது என்பது ஒரு மோசமான நிலைப்பாடு அல்ல. நீங்கள் உங்களுடைய பார்வை தவறாக இருக்கிறது, உங்களுடைய பார்வையை இந்த பக்கமும் திருப்பி பாருங்கள் என்ற ஒரு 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 அறிவுரையாக அதை எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? அப்படி சொல்வதற்கு உங்களுக்கு முழுமையான உரிமை இருக்கிறது. ஏனென்றால் நானே ஒரு அரசு அதிகாரியாய் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் நான் சொர்க்கத்தில் இருந்து குதிக்கலையே, உங்களில் இருந்து தானே தப்பி இங்கே நான் வந்து நிற்கிறேன். அல்லது அரசு அதிகாரியா இருக்கிறவர் என் மாமனோ மச்சானோ அல்லது சித்தப்பனோ பெரியப்பனோ அண்ணனோ தம்பியோ தானே இருக்கிறான். ஆக அரசு ஒன்னும் வானத்திலிருந்து விழுந்ததில்லை. அரசு அதிகாரிகள் வானத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களும் நம்மவர்கள் தான். சோ அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. வேற்று கிரகத்து வாசிகள் அல்ல, அவர்களுக்கு அறிவுறுத்தல் செய்ய வேண்டியது. நான் பார்க்கிறேன், உண்மையிலே சொல்ல போறதா இருந்தால் அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும், ஒரு நாளை கடந்து போவது என்பது மிக பெரிய பெரிய சவால் நிறைந்த பணியாக இருந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்றால், ஒரு மாவட்டத்தை ஆட்சி பணி செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாள் கடந்து போவது என்பது மிக சாதாரணமான விஷயம் அல்ல நண்பர்களே. அது மிக கடுமையான பணி. அப்படியான பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய சவாலான அந்த நாளை எதிர்கொள்ள மட்டும்தான் நேரமும் எண்ணமும் இருக்குமே தவிர கற்பனையில் அவர்கள் மனது திளைக்காது. அப்படிப்பட்ட சூழலில் நாம் அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டியது தானே. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, செய்வது நல்லது தானே, செய்யலாமே. அடுத்தபடியா என்ன கேள்வி சார்?
இன்னொரு தங்கை வந்து பேசினா வந்து பழங்குடி, நான் பழங்குடி அப்படிங்கிற மாதிரி. பழங்குடிகளை எப்படித்தான் சொல்லுவேன். பழங்குடிகள் நெய்தல்ல மட்டும் பழங்குடிகள் இல்லை, குறிஞ்சியில பழங்குடிகள் இருப்பது உங்களுக்கு தெரியுமே, காட்டுல பழங்குடிகள் இருப்பது உங்களுக்கு தெரியுமே, ஏன் பாலைவனத்துல பழங்குடிகள் இருப்பது உங்களுக்கு தெரியுமே. எல்லா நிலப்பகுதியிலையும் ஐந்து நிலப்பகுதியிலையும் பழங்குடிகள் இருக்கிறார்கள். ஆனா என்ன ஒரு விஷயத்தை மட்டும் நாம் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறோம். நாம் காலனியாதிக்கவாதிகளிடமிருந்து நம்மளுடைய கட்டமைப்பை பெற்றிருக்கிறோம். காலனியவாதிகளிடமிருந்து நம்முடைய கட்டமைப்பை பெற்றிருக்கிறோம். காலனியவாதிகள் எப்படி இருந்தார்கள்? இந்த நாட்டு, இந்த நிலப்பரப்பு பூமத்திய ரேகையின் மிக அருகாக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலை உலகின் மற்ற எந்த பிரதேசங்களிலும் கிடையாது. ஆக மலர்கின்ற ஒரு மலர் இந்தியாவில், தென்னிந்தியாவில், தமிழகத்தில் மலர்கிறது என்றால் அதற்கென்று ஒரு மணம் இருக்கிறது, நிறம் இருக்கிறது, அழகு இருக்கிறது. ஒவ்வொரு தொழிலும் அப்படித்தான். அது நெய்தல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும், குறிஞ்சி, முல்லை, மருதம் எது சார்ந்த தொழிலாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்கு. ஆக நாட்டை சூறையாட வேண்டும் என்று நினைச்சிட்டான். அப்ப நாட்டை சூறையாட வேண்டும் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவான் அப்படின்னா, யார் இந்த தொழிலின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள்? காலகாலமாக அந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடியவன் அந்த தொழிலின் பாதுகாவலாக இருப்பான். அப்போ பழங்குடியாகவன் ஒரு நெய்தல் பழங்குடி, ஒரு குறிஞ்சியின் பழங்குடி, ஒரு முல்லையின் மருதத்தின் பழங்குடி அந்த நிலத்தை பேணி பாதுகாக்கிறவனாக இருப்பான். அப்படிப்பட்டவனை புறம் தள்ளிவிட்டால் அப்படிப்பட்டவனை புறம் தள்ளிவிட்டால் அங்கீகாரம் இல்லாதவனாக ஆக்கிவிட்டால், அதிகாரம் அற்றவனாக மாற்றிவிட்டால், வெகு இலகுவாக நாம் உள்ளிருந்து அந்த இயற்கை வளங்களை கபலீகரம் செய்துவிட முடியுமே அந்த நினைப்பு அவனுக்கு இருந்தது. அப்படியான மனநிலை ஐசிஎஸ் சொல்லுவாங்கல்ல, இந்தியன் சிவில் சர்வீஸ், இப்போ ஐஏஎஸ் அப்படின்னு இருக்குல்ல. அப்ப அந்த அந்த சிவில் சர்வீஸ் அந்த கோடு படி ஒருவேளை அப்படியான ஒரு ஒரு படிப்பினைகள் கொடுக்கப்பட்டாலும் கூட நம்மிலிருந்து போற நம்முடைய மக்கள், ஆம், நான் என்னுடைய நிலத்தை பாதுகாப்பவனாக நான் மாறி நிற்பேன் என்று அக்கறையோடு வருவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு எனக்கு உண்மையிலேயே கடந்த காலங்களில் ஒரு சோர்வு எனக்கு இருந்தது. என்ன மாதிரியான, எதை சொல்லி என்ன பிரயோஜனம், ஏன் சொல்லணும், ஏன் வந்து இப்படியான ஒரு எதிர்மறை கருத்துக்கள் அப்படின்னு புரிந்து கொள்ளப்படுகிறதே, நாம் இப்படி சொல்ல வேண்டுமா, இதையெல்லாம் அமைதியாக இருந்து விட வேண்டாமா? கண்டிப்பாக மனசாட்சி உறுத்தும். தன்னெஞ்சை அறிவது பொய்யற்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க. நான் ஒரு கொலையை செய்ய வேண்டும் என்று என்பதில்லை, நான் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் மறுத்து நான் அமைதி காக்கிறேன் என்றால் நான் தவறு இழைக்கிறேன் என்று அர்த்தம் தானே. தன்னெஞ்சறிவது பொய்யற்க. இப்படியான ஒரு நிகழ்வின் மூலம் எனக்கும் ஒரு பாடம் புகட்டி இருக்கிறீர்கள். மீண்டும் ஒரு உணர்ச்சி பெருக்கோடு உத்வேகத்தோடு எழுதுகோலை கையிலடா என்று சொல்லியிருக்கிறீர்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.